சிவத்தை உணர்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல அது பேரின்பம் பரமானந்தம் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அப்படிப்பட்ட அந்த சுவையை அனுபவிக்க வேண்டும் என்றால் அவற்றை முதலில் உணர வேண்டும் அன்பே வடிவானவர்கள் அந்த உண்மையான அன்பை அடைய வேண்டும் அந்த அன்பை உணர வேண்டும் என்று நாளும் நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அதற்காக ஏங்கி உருகி அந்த என்பெல்லாம் அன்பாலே நனைந்து கொண்டிருப்பவர்கள் தான் சிவனடியாக மானுடத்திற்கு செய்கின்ற சேவை அந்த மகேசனுக்கு செய்கின்ற சேவை என்பதை உணர்ந்து தினம் தினம் அல்லல் படுகின்ற மக்களை பார்க்கும் போ கருணையால் இறங்கி அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பார் ஜீவராசிகள் யாராயினும் அது யானையோ பூனையோ நாயோ எதுவாயினும் அந்த ஜீவராசியின் மீது அன்பை மழையாக பொழிவார்கள் தனக்கு இல்லை என்றாலும் அதன் பசியாற்றி விட்டு தன்னுடைய வயிற்றுக்கு இருந்தால் ஈவார்கள் இல்லை என்றால் அமைதியாக படுத்துறங்கி விடுவார்கள் அவ்வளவு சிறப்பான தன்மையுடையவர்கள் சிவபக்தர்களும் சிவனை வழிபட்டாதான் என்ன சொர்க்கத்துல கொண்டு போய் வச்சு தங்க தாம்பளத்துல வச்சு தாங்குவார் அப்படின்றதுக்காக வந்துட்டு சிவனை யாரும் வழிபட மாட்டார்கள் சிவனடியார்கள் ஏதேனும் ஒரு வழியை படித்துக் கொண்டு அவரை உணர்ந்து விட வேண்டும் என்ற தாகம் மட்டுமே அவர்கள்